ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நாங்கள் ஊரில் இருக்கும்போது ஒன் டே ஈவினிங் வெளியே போயிருந்தோம். அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் உள்ளக்க போயிருந்தோம். உள்ளக்க போனதுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே பச்சை பசேல்னு ரெண்டு சைடுமே அழகாக இருந்தது. நாங்கள் ஊருக்கு வந்தாலே கண்டிப்பாக ஒன் டைம்னாச்சும் இந்த சைடு போயிடுவோம். மெயினாக இங்கே போனதுக்கு காரணமே பதநீர் குடிக்க தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்போமே நமக்கு கண்ணு முன்னாடியே பதநீர் எடுத்து கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இது வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இந்த ட்ரிங்க் பார்த்திங்கன்னா நமக்கு பனை மரத்துலேருந்து எடுத்து கொடுப்பாங்க. ஏர்லி மார்னிங்கே பார்த்திங்கன்னா அவங்க பனை மரத்தில் சீவி பானையை கெட்டி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து தண்ணி வந்து வடிஞ்சு அந்த பானைக்குள்ளே வரும். அதை தான் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. டேஸ்ட்டுமே நல்லா ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டே சுண்ணாம்பு கலந்து வச்சுருவாங்க. சுண்ணாம்பு கலக்காமல் வச்சிருந்தா அது கல்லாகிரும். ஸோ ஃபஸ்ட்டே சுண்ணாம்பு கலந்து அதில் தேய்ச்சி வச்சுருவாங்க பானையில். இந்த பதநீரை காய்ச்சி தான் அதுலேருந்து நமக்கு புட்டு, கருப்பட்டி, பின்ன பனக்கற்கண்டுலாம் எடுத்து கொடுப்பாங்க. இந்த பதநீர் பார்த்திங்கன்னா நமக்கு சம்மர் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் தான் இருக்கும். ஸோ சம்மர் டைமில் ஊருக்கு போனால் ஒன் டைம்னாச்சும் கண்டிப்பாக இங்கே குடிக்க போயிடுவோம். இது பார்த்திங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்பவே நிறையா இருக்குது. யாருக்கெல்லாம் பதநீர் பிடிக்கும், அப்புறம் யாரெல்லாம் குடிச்சிக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அண்ணனை பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் ஜஸ்ட் கயிறை மட்டும் வச்சு அழகாக ஏறினாங்க. அப்புறம் இதை குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பனை ஓலையவே அழகாக கெட்டி அதில் வச்சு கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. ஸோ நாங்களும் பதநீர் வாங்கி குடித்தோம். ரயானுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் இது குடிக்கிறது. அவனுக்கு டேஸ்ட் ரொம்ப ஒன்றும் பிடிக்கல. பட் கொஞ்சம் குடித்ததுக்கப்புறம் திருப்பி வேணும்ன்ட்டு கேட்டு குடித்தான். நீங்களும் உங்கள் ஏரியா சைடு இது கிடச்சிச்சின்னா மறக்காமல் வாங்கி குடிங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அந்த ஊர் உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வயல் இருந்தது. ரயானுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறான் இதெல்லாம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக உள்ளக்க போகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தான். ஸோ கொஞ்ச நேரம் உள்ள வயலில் இறங்கி ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போகலான்ட்டு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தோன்னா ஃபுல்லாக இது நெல் வந்து காய வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே அழகாக இருந்தது. நம்ம ஊர் சைட்லாம் வந்தால் தான் இதே மாதிரிலாம் நம்ம பார்க்க முடியும். நீங்களும் இதே மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஊர் நேமையும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சைடு போயிட்டு அந்த வயல்லாம் பார்த்துட்டு பதநீர்லாம் குடிச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு திருப்பி ஊருக்குள்ளே வந்துட்டோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிறேங்க. பாய்.